மகாபெரியவாச்சரணம். ராமாயணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ராமாயணத்துல முக்கியமான ஒரு விஷயம் ராமனின் பாதுகை. அது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பதினான்கு வருடங்கள் அங்கே சிம்ஹாசனத்தில் இருந்து ஆட்சி செய்தது அப்படின்னு சொல்றோம். இது நம்ம வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக ராமனுடைய பாதுகை என்ன, ராமன் அணிந்திருந்ததால் அந்த பாதுகைக்கு அத்தனை மதிப்பு அப்படின்னு நினைப்போம். ஆனால் கிடையாது. இதுல ஒரு தத்துவத்தை அழகா பகவான் நம்மளுக்கு சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு முறை அவர் வாசம் செய்யக்கூடிய வைகுண்டத்துல ஸ்ரீமன் நாராயணன் சயன நிலைக்கு ஆக ஆயத்தமாவார். சரியா? அப்படி ஆயத்தமாகும் சமயம் தன்னுடைய திருமுடி, சங்கு, சக்கரம் எல்லாத்தையுமே எடுத்து ஆதிசேஷன் மீது வைக்கிறார். திடீர்னு தன்னை தரிசிக்கிற அந்த முனிவர்கள் குரல் கேட்டு பாம்பு படுக்கையில இருந்து அவசரமா எழுந்து போறார். அப்ப வழக்கத்துக்கு மாற ஒரு விஷயத்த செஞ்சுட்டாரு. தன்னோட பாதுகைகளை ஆதிசேஷன் அருகிலேயே சயன அறைக்குள்ள விட்டுட்டார். நம்ம சாதாரணமா என்ன பண்ணுவோம், வெளியில போடுவோம் பாதுகையில, நம்ம வீடுன்னு இருந்தா வெளியில வைப்போம். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா சயன அறைக்குள்ள ஆதிசேஷன் பக்கத்துல வச்சுட்டார். இப்ப ஆதிசேஷன் மீது ஒய்யாரமா சங்கும் சக்கரமும் கிரீடமும் உட்காந்துருக்கு. ஆனா பக்கத்திலேயே பாதுகைகள் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. இந்த சய அறைக்குள்ள இது எப்படி வந்துச்சு, இது ஏன் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதுங்களுக்கு ரொம்ப கோபமா. அதனால சொல்லுச்சாம், பாதுகையை பார்த்து சங்கும் சக்கரமும் சொல்லுதான், கௌரவத்தால உயர்ந்த நாங்கள் இருக்கிற இடத்துல தூசியில புரளும் பாதுகைகள் நீங்கள் எப்படி இருக்கலாம் அப்படின்னு கேட்டுச்சான். அப்ப அவங்கெல்லாம் ரொம்ப பொறுமையா அந்த பாதுகையை சொல்லிச்சான், இது எங்களோட தவறு கிடையாது, பகவான் தான் எங்களை இங்க விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னாராம். உடனே பகவான் திருமுடியை அலங்கரிக்கிறது நான், கரங்களை அலங்கரிக்கிறவர்கள் சங்கும் சக்கரமும், ஆதிசேஷன் மீது அமரக்கூடிய அருகதை எங்களுக்கு மட்டும்தான் ஒண்ணு. நீ வந்து பாதங்களை அலங்கரிக்கக்கூடிய கேவலமான ஒரு பாதுகை, உனக்கு இங்கே அருகதை இல்லை, உங்களோட வழக்கமான இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரீடம் ரொம்ப கோபமா சொன்னுச்சான். இது வரைக்கும் பொறுமையா இருந்த பாதுகை என்ன பண்ணுச்சான், கிரீடம் இப்படி சொன்ன உடனே கோபத்தோட, நாங்க பாதங்களை அலங்கரிப்பவங்க தான், ஆனா கேவலமானவர்கள் இல்லை. தேவர்களும் மகரிஷிகளும் யாரை கும்பிடுறாங்க, பகவானோட பாதங்களை தானே. அந்த திருமுடிகள் படும்படி நமஸ்கரித்து வணங்குறாங்களே தவிர உங்களை அப்படியே தழுவி அரவணைச்சு அப்படி தரிசிக்கிறது கிடையாது. புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கக்கூடிய நாங்களும் புனிதமானவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகையும் பதிலுக்கு பதில் சொல்லுதும். அப்ப கிரீடத்தோட இப்ப யார் சேர்ந்துக்கிட்டாங்க, சங்கும் சக்கரமும் சேர்ந்துச்சுங்க.
இப்ப என்ன ஆச்சு, அவங்களோட தனித்து நிற்கக்கூடிய பாதுகைகளை வந்து அதுக்கு ஒண்ணுமே புரியல, இவ்வளவு ஏளனமான பேச்சே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் எப்ப வருவாரு, அவர்கிட்ட நம்ம முறையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி காத்து நிற்கிறான். பகவான் வர்றாரு. இப்ப அவரோட பாதத்துல அப்படியே கண்ணீர் விட்டு பாதுகைகள் சொல்லுதான், இங்க நடந்தது எனக்கு தெரியும், என்னோட சந்நிதியில ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது அப்படிங்கிறது தெரியாம இந்த கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை வந்து தூற்றியதற்கு பாவ பலனை அனுபவிக்கத்தான் வேண்டும். எப்ப அப்படின்னா தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீராம அவதாரம் நிகழும். அப்ப வந்து சங்கும் சக்கரமும் என்னுடைய சகோதரர்களாக பரதன் சத்ருக்னன், அதாவது சக்கரம் வந்து பரதன், சங்கு வந்து சக்கரம் சத்ருக்னன் அப்படிங்கிற பெயர்களில் அவதரிப்பார்கள். அந்த அவதாரத்துல நான் அரச பதவியை ஏற்று சிம்ஹாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். சரியா? இப்ப பாருங்க, அப்புறமா நடக்க போறதெல்லாம் அவர் முதல்ல சொல்லிட்டார். அப்ப இந்த திருமுடிய சிம்ஹாசனத்துல வச்சு அதன் மீது பாதுகைகளான உங்களை வச்சு சங்கும் சக்கரமும் பதினான்கு வருடங்கள் உங்களை பூஜிப்பாங்க. அதாவது அவரவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயன் இது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அப்ப பகவான் சிரசை அலங்கரிக்கக்கூடிய திருமடி ஒரு வகையில உயர்ந்தது நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அவருடைய திருப்பாதங்களை அலங்கரிக்கக்கூடிய பாதுகைகள் மற்றொரு வகையில் உயர்ந்தவை தானே. இப்ப சடாரியை நம்ம தலையில வச்சுக்கும் போது எதுக்காக அப்படின்னா, நம்முடைய நான் அப்படிங்கிற ஆணவம் அகங்காரம் அதெல்லாம் அழியணும் அப்படிங்கிறதான் சடாரி வைக்கிறதுல இருக்கக்கூடிய தாத்பரியம். அப்படி இருக்கக்கூடியதுல பகவானுடைய ஆலயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. எவ்வளவு பணக்காரங்களா இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் ஒரு போல்தான் அவர்களை நடத்த வேண்டும் அப்படிங்கிறத இதுல நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அது நடக்குதா அப்படின்னா கிடையாது. எந்த கோயிலுக்கு நம்ம போனாலும் முதல்ல யாருக்கு நல்ல தரிசனம் கிடைக்கும்னா பணக்காரர்களுக்குத்தான், அவர்களுக்குத்தான் அந்த தரிசனம். அப்ப ஏழைகளுக்கு அப்படின்னா அதுக்கு அழகா சொல்லுவாங்க. இப்ப திருப்பதியில போனீங்க அப்படின்னா எவ்வளவு நேரம் வரிசையில நிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மனசு வெதும்பும். அப்ப வந்து பகவான் சொல்லுவாராம், இவ்வளவு நேரம் என்னுடைய திருத்தலத்தில் எனக்காக நீ காத்திருக்கிறாயே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசு நமக்காக அவ்வளவு உருகுமா. அந்த கூட்டத்துல நம்ம பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துடும். அப்ப பகவானுடைய தாமரை கண்கள் நம்மளை பார்த்துருச்சு, நம்ம அவங்கள பார்க்கணும்னு கிடையாது. அவர் நம்மை பார்த்து விட்டார், என்னுடைய பக்தன் என்னை தேடி வந்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவாராம். அந்த சந்தோஷம்தான் நமக்கு வேணும். ஆக எந்த கோயிலில் யாருக்கு எப்படி தரிசனம் கிடைத்தாலும் கோயிலுக்குள் நாம் நுழைந்து விட்டாலே அங்கே பகவானின் இதயத்தில் நாம் இடம் பிடித்து விடுகிறோம். அதங்க நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். மகாபெரியவாச்சரணம்.